மீண்டும் ம- மறுபடியும் ஒரு எ- எல்லாரும் அண்ணன் சொன்ன மாதிரி ஆஹ், ரோபோ சங்கருக்கு முடிஞ்சுச்சு, இனிமே அவ்வளோதான். நான் காது கு- கேட்டிருக்கேன் நம்ம சினிமா வட்டாரத்தில், அடுத்து ரோபோ தான் போல அவ்வளோதான் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி மீண்டும் என்னை களம் இறக்கிய என்னுடைய மனைவிக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில்.
ஆம், நான் சொன்ன மாதிரி ஒரு படம் உருவாகும் போது அந்த செட்ல இயக்குனருக்கு தான் முழு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். அவருக்கு தான் அந்த நாளோட பணத்தை விரயம் பண்ணிடக்கூடாது, சரியா எடுத்துடணும் அப்படின்னு எல்லா டென்ஷனும் அந்த ஒரு மனுஷனுக்கு ஜாஸ்தியா இருக்கும் இயக்குனருக்கு. ஆனா ஒரு பக்கம் இயக்குனர் வந்து பயங்கர கூல் பர்சன், நாங்க வந்து எத்தனை டேக் போனாலும் ஒன்னும் சொல்ல மாட்டாருன்னு ஆர்டிஸ்ட் ஒரு பக்கம், இயக்குனர் வந்து அவங்க எல்லாரும் பயங்கர கோஆபரேட்டிவ், எவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க பட் பயங்கரமா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்கன்னு டிரெக்டர் ஒரு பக்கம் சொல்லும்போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்ட் வந்து நல்லா புரிஞ்சுக்க முடியுது. Thank you sir. Last but not the least, மேடை கலைஞனாய் பிறந்து மிமிக்ரி கலைஞனாய் வளர்ந்து நகைச்சுவை நாயகனாய் உயர்ந்து இன்று கதாநாயகனாய் தமிழ் சினிமாவில் புதிய பரிமாணத்தை எடுத்திருக்கும் உலக நாயகனின் உண்மையான ரசிகர்களில் ஒருவர் நடிகர் ரோபோ சங்கர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் மதிய வணக்கம் ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா ஒரு அஞ்சு நாள் டே நைட் ஷூட்டு, இப்போ கூட சாங் ஷூட் முடிச்சுட்டு அப்படியே வர்றேன். திரும்ப இப்போ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் போகிறேன். அதனால் எப்படின்னா ஒரு மூணு வருஷமாக ஒரு வண்டி வந்து ஒரு அப்படியே அடப்பட்டு கிடந்து அதை எஃப்சி பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் டேக் ஓவர் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு. ஸோ ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப சிக்காக இருந்து ஜாயிண்டிஸில் படுத்திருந்து அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் கொடுத்ததுன்னா என்னுடைய அன்பு இயக்குனர், ஆஹ் நான் செல்லம்மா வாத்தியார்னு கூப்பிடுவேன். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இந்த மாதிரி நிறைய ரௌத்திரம் நிறைய வெற்றி படங்களை கொடுத்த கோகுல் சார் சிங்கப்பூர் சலூனில் எனக்கு ஒரு பெரிய என்ட்ரி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு நிறைய மேடைகளில் ஒரு நகைச்சுவை நாயகனாக ஓரமாக இருந்த என்ன சென்டர் ஃபிகர் ஆக்கிய இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவர் வந்து கதை சொல்லும்போது முதல்ல அவர் என்கிட்ட கதை சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டது எந்த ஹீரோ போடலாம் அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டார்.
ஆர்யா, ஜீவா, யார்கிட்ட போய் கதை சொல்லலாம் ஜி, சொல்லுங்க ஜி அப்படின்னு. ஆனா அதே கதையை இரண்டையும் சொல்லி என்ன ஹீரோ ஆகணும்னு அப்ப எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பரிணாமத்தை கொடுத்தது வந்து இயக்குநருக்கு மனமார்ந்த நன்றி. அண்ட் தயாரிப்பாளர் சகோதரி பிரசாந்தினி அவங்களுடைய மனைவி, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி என் கூட பயணிச்சு இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்த என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்ட மேடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அண்ட் மீடியா பீப்புள், நீங்கள் இல்லைன்னா வந்து எதுவுமே சாத்தியம் கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்க முன்னாடி நான் இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். பட் இன்னைக்கு அதை தாண்டி கிட்டத்தட்ட நானும் சினிமாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருட காலத்துக்கு பிறகு ஒரு மேடை கலைஞனாக இருந்து நகைச்சுவை கலைஞன், mimicry artist, dancer, anchor, performer இப்படிலாம் தாண்டி இந்த படத்துல வந்து கதையின் நாயகன், அவ்வளவுதான், ஹீரோலாம் கிடையாது. கதையை நான் நான் எப்பயுமே அடிக்கடி சொல்றதுதான், நம்ம வண்டி எப்பயுமே டெல்லி கணேஷ், ஒரு வி கே ராமசாமி, ஒரு we மூர்த்தி, இதுதான் என்னுடைய மைண்ட் தாட்டு. அதுதான் அந்த வண்டி தான் வந்து எண்பத்தஞ்சு வரையும் ஓடும். எண்பத்தஞ்சு வயசு வரையும் அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ஹீரோன்னு போயிட்டு போங்க சொன்ன மாதிரி அடுத்து நான் ஹீரோவாத்தான் பண்ணுவேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னா அது இந்த படத்துக்கு கதையின் நாயகன். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, நான் அப்ப இருந்த கண்டிஷன்ல என்னால் ஒரு பத்து நிமிஷம் வெளியில் நிற்க முடியாது, கேர் ஆகல. எனக்கு டயத்துக்கு அந்த மருந்து கொடுக்கணும், நாட்டு மருந்து, கஷாயம். இப்போ வரையும் அந்த மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரையும் பத்திய சாப்பாடு தான். வீட்டில் வந்து ஷூட்டிங் போனால் கூட, ப்ரோக்ராம் போனால் கூட வீட்டில் இருந்து அந்த பழைய கஞ்சி, வெங்காயம், இதுதான் என்னுடைய சாப்பாடு. ஸோ அதை வந்து கேர் பண்ணிக்கணும் அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை தாண்டி பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து அப்ப எப்படி எப்படி வந்து இயக்குநருக்கு வந்து மனைவி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்களோ அது மாதிரி என்னை கரம் பிடிச்சதுலேருந்து இந்த நிமிடம் வரை என்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு, டயத்துக்கு என்ன வேணுமோ கொடுத்து என்னை அழகாக பார்த்துக்கிட்டு என்னை மிகப்பெரிய பெரிய ஒரு டேக் ஓவர் பண்ணி மீண்டும் மறுபடியும் ஒரு எல்லாரும் அண்ணன் சொன்ன மாதிரி ரூபசங்கருக்கு முடிஞ்சு இனிமே அவ்வளோதான். நான் காதுக்கு வந்து கேட்டிருக்கேன் நம்ம சினிமா வட்டாரத்தில் அடுத்து ரூபதான் போல அவ்வளோதான் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி மீண்டும் என்னை களம் இறக்கிய என்னுடைய மனைவிக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில.
ஏன்னா தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து தாரமே ஒரு தாயா வந்த மாதிரி இப்போ வரையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ ரொம்ப ரொம்ப அவளுக்கும் இந்த இடத்துல நன்றி, என் மகளுக்கும் நன்றி. ஆஹ் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பா இந்த படத்தில் இருந்து அந்த பாட்டு பாடிய ஆஹ் ஆஸ்கார் நாயகன் மரியாதைக்குரிய கீரவாணி சார் அண்ட் தம் சிவமணி அண்ணன் அண்ட் மற்ற ஜி வி பிரகாஷுடைய மனைவியார் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அண்ட் இசையமைப்பாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கெல்லாம் வந்து அந்த பாட்டுக்கு ரொமான்ஸ் பண்றதுக்குள்ள நான் பரிதவிச்சுட்டேன். மேடையில் நான் சும்மா வந்து பேச விட்டா என்ன வேணாலும் பேசிடலாம், ஆனா ரொமான்ஸ்ன்றது எவ்வளவு கஷ்டம்ன்றது அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து தூக்குறதுக்குள்ள படாத பாடு விட்டு போனேன். ஆனா டைரக்டர் நாலு தடவை தூக்கி இறக்கிட்டாரு. இல்லைங்க இப்படி தூக்குங்க, இப்படி தூக்கி ஸ்லோ மோஷன்ல இறக்குங்க ரோபோஜி அப்படின்னு. அந்த வாக்கிய வரப்புக்குள்ள நானே கிருகிருன்னு அப்பப்போ பிபி மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல கடும் வெயில், மொட்டை பாறை, இதுல ஓடி வாங்க, இதுல சறுக்கிக்கிட்டு வருவா, இப்படி பிடிங்கன்னா என்னைய பிடிக்கிறதுக்கே ரெண்டு பேர் வேணுமையா, இதுல அந்த பிள்ளைய வேற பிடிக்கணுமா அப்படின்ற அளவுக்கு. பட் அதையும் தாண்டி ரொம்ப அழகாக அந்த ஊர் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா எனக்கு வந்து அடுத்த ஹீரோவாக ஒரு பரிணாமம் அப்படின்னும் போது சங்கர்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி சங்கராபுரம் அந்த ஊர் மக்கள் என்னை அவ்வளவு அழகா பார்த்துக்கிட்டாங்க. என்னை மட்டும் இல்லை, ஹோல் டீமையுமே சாப்பாடுல இருந்து எல்லாமே அவ்வளவு அழகா பார்த்துக்கிட்டாங்க. அந்த ஊர் மக்களுக்கு நன்றி. அதே மாதிரி நிறைய மேடைகள்ல ஒருத்தருக்கு நன்றி சொல்வேன். ஆஹ் இந்த மேடையிலையும் அவருக்கும் நான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வரும்போது நான் வந்து மேடை கலைஞன்னா அவ்வளவு பிஸி. நான் இதுவரையும் கிட்டத்தட்ட மேடையில மைக் பிடிச்சி இதோட முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஆகுது. முப்பத்தி மூணு வருஷம் கடந்து மேடையில மைக் பிடிச்சி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மேடைகளுக்கு மேல நிகழ்ச்சி பண்ணிட்டேன். அப்படி பிஸி. ஒரு நாளைக்கு ஒன்பது ஷோ பத்து ஷோ பண்ண ஒரே ஆள் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்பெல்லாம். ஏன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ஸ்டேஜ், காலையில சாயங்காலம் ஆறு மணிக்கு கிளம்புனா நைட்டு ரெண்டு மணிக்குள்ள பத்து ஷோ முடிச்சுட்டு வந்துடுவேன். சம்பளம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான். ஆனா பத்து ஷோ முடிச்சுட்டு விடிய காலை நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அவ்வளவு பிஸியா இருக்கும்போது இப்ப கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க போறாங்க விஜய் தொலைக்காட்சியில. அப்போ எனக்கு அன்பு பாஸ்கரன் வந்து பாஸ்கரன் வந்து ரொம்ப வருஷம் பழக்கம். இன்னும் வந்து நம்ம இது வந்து ஒரு தடவை ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு போறோம் அப்படிங்காரு.
எதுக்குன்னு வந்தா ஒரு எபிசோடு வரும் அவ்வளோதான். ஆனா அந்த நேரத்தை விட்டுட்டா ஒரு மூணு நிகழ்ச்சி பண்ணா எனக்கு முந்நூறு ரூபா வந்துரும்னு நான் போறேனே அப்படின்னு. இல்லடா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆடிஷன் மட்டும் அட்டன் பண்ணிட்டு போ, நீ கமல் சார் மாதிரி விஜயகாந்த் சார் மாதிரி பேசிட்டு மட்டும் போ, அதுக்கப்புறம் வருது வரல பார்த்துக்கிட்டாலும் என்னை கையை பிடிச்சி தரத்தன்னு இந்த ஸ்கூல் பிள்ளைகளை கொண்டு போய் விடுற மாதிரி என்னை உள்ள தள்ளி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ண வச்சாரு. அந்த ஐந்து நிமிடம் பெர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கப்புறம் இன்றைக்கு இந்த மேடையில் நிற்கிற வரையும் என்னை வந்து உலகம் ஃபுல்லாக காமிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் பாஸ்கரனே. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அண்ட் ஃபைட் மாஸ்டர், நமக்கு ஃபைட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் ஒரு ஒரே நாள்ல அவ்வளவு அழகா இவருக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவ்வளவு அழகா கம்போஸ் பண்ணாரு. ஸோ ஃபைட் மாஸ்டருக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றி. டான்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. ஃபைனலாக வந்து நன்றி சொல்லணும்னா, நான் உடல் உயிர் மூச்சு எல்லாம் எப்பவுமே அண்ணன் எப்படி சொன்னாலும் அது மாதிரிதான் எங்கள் ஆண்டவர் பத்மஸ்ரீ டாக்டர் கமலுக்காக உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு அப்படிதான் நான் எப்பவுமே பேசுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணி அவ்வளவு சப்போர்ட்டுமே எனக்கு கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரு. என் மகள் கல்யாணத்துக்குமே வந்து எங்கேயோ பிரச்சாரத்துல வந்து எனக்காக சிரத்தை எடுத்து வந்து அந்த மேடையில் நின்று அவ்வளவு தூரம் பேசிட்டு போனாரு. இன்னைக்கு என் பேரனுக்கும் அவர் சொன்ன மாதிரியே அவ்வளோ அழகா நட்சத்திரன் அப்படின்னு அவ்வளோ அழகா பேர் வச்சு சிறப்பு பண்ணியிருக்காரு. ஸோ நான் சாகும் முறை மறக்காத மறக்க முடியாத ஒரு ஆஸ்தான குரு உலகநாயகன் அவர்கள். அதே மாதிரி தனுஷ் சாருக்கு எப்பவுமே நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு போகும்போது ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். மாறிங்கிற ஒரு படம் இல்லைன்னா எனக்கு வந்து வெள்ளித்திரையில அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா மிமிக்ரி ஆர்டிஸ்டா மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. நான் நிறைய படங்கள்ல ரொம்ப ஒரே ஒரு சீன் கேப்டன் மாதிரி நான் நடிச்சுட்டு போனேன். ஒரே ஒரு சீன் நடிகர் திலகம் மாதிரி இருக்கு சீன் பண்ணிட்டு போங்க அப்படிம்பாங்க. என்னடா நமக்கான யூனிக் ஒண்ணுமே இல்லையா, நம்மள்கிட்ட இருக்கே, அதை எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம தவிச்சுட்டு இருந்த காலம் போய் என்னுடைய யூனிக் பாடி லாங்குவேஜை கண்டுபிடிச்சது வந்து கோகுல் சார் தான். ஆனா அந்த மாரி திரைப்படத்துல பாலாஜி மோகன் அவர்கள் கூப்பிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த வாயை மூடி பேசும் திரைப்படத்துக்கு அப்புறம் மோகன் சாரோட சேர்ந்து அவ்வளோ பெரிய ஸ்டார்லாம் நடிக்கும் போது நம்ம எவ்வளவோ விஷயங்கள் ஆன் the spot தான். அந்த படத்துல வரக்கூடிய மாரி ஒன் மாரி டூ எல்லாமே ஆன் ஸ்பாட்ல நான் போட்ட டைலாக் தான். அதை எதையுமே வந்து டப்பிங்லையும் அப்படியே பேசுகிற சங்கர், எதையுமே கரெக்ஷன் பண்ணவே வேண்டாம். அவ்வளோ அழகா அந்த ஸ்பேஸ் கொடுத்து என் லைஃப்லையும் முக்கியமான சில உதவிகளும் பண்ணிய தனுஷ் சார் அவரை வந்து மறந்தேன்னு சொன்னா அன்னைக்கு மதியம் உணவு கூட எனக்கு கிடைக்காது. அந்த இடத்துல அந்த சார் வச்சிருக்கேன். ஏன்னா அந்த படத்தில் நடிக்கும் போது நான் உங்க கூட இவ்வளவு அழகா ஜெல் ஜெல்லானா அதுக்கு காரணம் அவருடைய செல்லப்பிள்ளை தான். எப்படி கமல் சாருக்கு செல்லப்பிள்ளை, அந்த மாதிரி தனுஷ் சாருக்கு நான் ரொம்ப செல்லப்பிள்ளை. உங்கள்கிட்ட நான் இவ்வளவு தூரம் ஜெல்லாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? என்னுடைய ராசி தான் சார் அப்படின்னு இருக்கேன். என்ன ராசி அப்படின்னு, தனுஷ் ராசி அப்படிங்கிறாரு. தனுசு ராசின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன்ல மிகப்பெரிய உதவி செஞ்சு இன்னைக்கு நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன்னு அது காரணம் தனுஷ் சார் அவர்கள். அவருக்கு எப்பவுமே நன்றி. அண்ட் இந்த படம் வந்து மே ஒன்பதாம் தேதி வருது. நாங்கள் வந்து ஆஸ்காருக்கு படம் பண்ணல, ஆடியன்ஸுக்கு தான் படம் பண்ணியிருக்கோம். அதனால இந்த மாதிரி கதை உலகத்திலே இல்லை அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். வந்தா நல்லா ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஃபேமிலியோட சிரித்து சந்தோஷமா போகக்கூடிய ஒரு அற்புதமான படம். தொடர்ந்து நான் வந்து காமெடியாக தான் நடிப்பேன், கேரக்டர் தான் நடிப்பேன். இந்த மாதிரி கதையின் நாயகனாக இருக்கும் பட்சத்தில் வேணா நடிக்கலாமே ஒழிய நான் எப்பயும் என்கிட்ட நிறைய முறை கேட்டிருக்காங்க, நீங்க எப்ப ஹீரோ ஆவீங்க எப்ப ஹீரோ ஆவீங்க. நான் எப்பயுமே மக்கள் மனசுல ஹீரோவாகி பல வருஷமாச்சு. ஸோ அவங்கள லைவா நான் நிறைய பத்தாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணேன். அதனால நான் மக்கள் மனசுல எப்பயுமே ஹீரோ தான். அதனால தனித்துவமாக ஒரு படம் எனக்கு தேவையில்லை. நம்ம எப்பயுமே ஒரு நகைச்சுவையாளர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனா இருக்கணும் அப்படின்னு தான். ஸோ தொடர்ந்து நகைச்சுவையாகவே நிறைய படங்கள் எடுத்து எடுத்து பண்ணணும். மீடியா பீப்புள் நிறைய நிகழ்வுல நீங்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு சின்ன திரைப்படம் தான், பட் இருந்தாலும் இது பெரிய லெவலில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தொலைக்காட்சி, ஊடக, பத்திரிகை நண்பர்கள். நீங்க ஆஹா ஓஹோ பிரமாதம் இந்த மாதிரி ஒரு கதை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படிலாம் எழுத வேண்டாம். படம் நல்லா இருக்கு, போனா இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸா பார்க்கலாம். ஏன்னா வெயிலுக்கு நாங்க வந்து ரிலீஸ் பண்றதே வெயிலுக்காக தான். இப்ப மே மாசம் அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா ஏசியில போலாம்னு ஒருத்தன் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவான், இல்லைன்னா லவ் பண்ற பொண்ணுங்களை வந்து ஏதாவது தேட்டருக்கு போவான். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் ஒதுங்கினா போதும். டெய்லி ஒரு ஷோக்கு ஐம்பது பேர் ஒதுங்கினா அவங்களுக்கான படம் வந்து ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெயினர் படமா இருக்கும். ஸோ நல்லபடியா எழுதுங்க. Thank you. I love you all. Thank you.